வணக்கம். thamilaga vetri kazhagathirkana உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்த tvk katchi தலைவர் vijay சில நிமிடங்களிலேயே vijay கட்சியில் இணைந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் போய் நிற்கும் திமுக அதிமுக.
தொடங்கிய ஆடி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் தொடங்கியிருக்கக்கூடிய thamilaga vetri kazhagam கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது.
இதற்கென
இதற்கென புதிய செயலி அறிமுகம் செய்யப்படும் என்றும் அதன் மூலமே உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் tvk கட்சியின் தலைவர் vijay அவர்கள் கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை அறிமுகப்படுத்தினார்.
இந்த தன்னுடைய
இந்த நிலையில் vijay அவர்கள் அறிமுகப்படுத்திய சில நிமிடங்களிலேயே லட்சக்கணக்கான vijay ரசிகர்களும் பொதுமக்களும் விஜயின் tvk கட்சியில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த vijay
மேலும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் vijay கட்சியில் இணைய ஆர்வம் காட்டியிருக்கின்றனர்.
சுமார் இதனால்
இதனால் vijay கட்சியில் இணைவதற்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியே சிறிது நேரம் டவுன் ஆகிவிட்டது.
ஒரே நேரத்தில்
நேரத்தில் லட்சக்கணக்கானோர் இந்த செயலியை பயன்படுத்தி vijay கட்சியில் இணைந்துள்ளதால் சர்வர் டவுன் ஆகியுள்ளதாகவும் விரைவில் சரி செய்யப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
விரைவில்
இந்த நிலையில் vijay கட்சியில் நாளை காலைக்குள் சுமார் ஐம்பது லட்சம் தொண்டர்கள் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே vijay கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதாக அறிவித்த போது பலரும் அதனை கிண்டலடித்தனர்.
இந்த
இந்த நிலையில் vijay கட்சியில் உறுப்பினர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களிலேயே கட்சியில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்துவிட்டனர்.
vijay இது
திமுக அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
நடிகர்
விஜயின் thamilaga vetri kazhagathil உறுப்பினராக சேர்வதற்கான செயலியை அறிமுகப்படுத்திய சில மணி நேரங்களிலேயே கட்சியில் இணைய லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வம் காட்டி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
vijay